Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று சாமுவேல் ஒன்று பதினேழு. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் கர்த்தரிடம் விண்ணப்பிக்கின்ற எல்லா விண்ணப்பங்களையும் கர்த்தர் கேட்டு அதை நமக்கு அருளி செய்கின்றார். இந்த நாளிலும் அன்னாள் பிள்ளை இல்லாதிருந்த சமயத்திலே அவளுடைய விண்ணப்பத்தை கேட்டு கர்த்தர் அவளுக்கு மனமிறங்கி குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்திருப்பதை நாம் நன்கு உணர்ந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட விசுவாசத்தை இன்று நாமும் பெற்றுக்கொள்வோம். ஒருவேளை நம் வாழ்க்கையிலே பல காரியங்கள் நிகழாமல் இருக்கலாம், பல காரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கலாம், இன்னும் தாமதித்து கொண்டே இருக்கலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் மீது முழு நம்பிக்கை வைத்து விசுவாசத்தின் அளவை வர்த்திக்க பண்ணுகின்ற பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பத்தை கேட்டு அதன்படி நமக்கு கட்டளையிட்டு நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் நம் வாழ்க்கையிலே என்னென்ன காரியங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கின்றன, எவைகள் தாமதித்து கொண்டிருக்கின்றன, அவை எல்லாவற்றையும் கர்த்தரின் பாதத்திலே எடுத்து செல்வோம். அப்பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதிப்பார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே நாம் சாட்சிகளாய் ஜீவிக்க நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்கள் விசுவாசத்தின் அளவை உயர்த்தி கொடுத்ததற்காக நன்றி அப்பா. எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு மறு உத்தரவு அருளி நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மையல்லாமல் எங்களால் எதுவும் செய்ய இயலாதப்பா. அப்படிப்பட்ட நிலையிலே நீர் எங்களுடைய விண்ணப்பங்களையும் இருதயத்தின் விருப்பங்களையும் கேட்டு உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு இமை பொழுதும் எங்களை நீர் கைவிடாமல் கரம் பிடித்து வழிநடத்தி வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி அப்பா. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள்தம் இருதயத்தின் விருப்பத்தை நீர் அருளி செய்து இன்னும் அவர்கள் வாழ்விலே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருவீராக. அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ ஒவ்வொருவரையும் உம் கரத்திலே அர்ப்பணிக்கின்றோம். உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட பல்வேறு ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்து உம் சமூகத்தில் நிற்கிறோம்.
எங்கள் எல்லா துதிகளையும் மகிமையும் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையை கூட கர்த்தாவே உமக்கென்று நாங்கள் மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கும் உமது பிரதிநிதிகளாக எங்களை மாற்றியருள வேண்டுமாய் நாங்கள் செபிக்கின்றோம். ஆம் கர்த்தாவே, நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் இந்த நாளிலே நீர் ஒருவரே மகிமைப்படுவீராக. எல்லா துதி கனம் மகிமை யாவையும் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தியும் திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.